அன்பரசி விசுவாசி இல்லை நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம கஸ்தூரி மாட்டு காரில் உட்காந்துட்டு இருக்காங்க. கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம சந்திரசேகர் வந்து உள்ளே இறங்கி அவங்க தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சங்கரோட ஆளுங்க கஸ்தூரி உட்காந்துருக்க வண்டியில் வந்து ஏறிட்டாங்க. அவங்க என்ன செய்ய வந்தாங்களோ அதை வந்து செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து போகும்போது சந்திரசேகர் வந்து பார்த்துட்றாங்க. அவங்கள வந்து பிடிக்க முடியல. அவங்க வந்து பைக்கில் ஏறி தப்பிச்சிடுறாங்க. சந்திரசேகர் வந்து அப்படியே அவங்கள உள்ளே கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. 4-5 பேர் வந்து நம்ம கஸ்தூரி வந்து பத்திரமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து உள்ளுணர்வு மூலியமாக தெரியுது. நம்ம அன்பரசிக்கு ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அம்மா எங்கே போனாங்க, நான் இப்போ எங்கள் அம்மாவை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏய் அழுவாதம்மா, இன்னைக்கு நமக்கு கல்யாணம் கூடிய சீக்கிரம் வந்து நடக்க போகுது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ அழுதா சரி வருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மாவையும் அப்பாவையும் நான் உடனே பார்க்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசி வருத்தப்படுற மாதிரி தெரியுது. இதை விஸ்வா வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. அழுவாத அழுவாத, எதுவாக இருந்தாலும் நல்ல காலம் கூடிய சீக்கிரம் பிறக்கும், அது வரைக்கும் நம்பிக்கையோடு இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னால் முடியல முடியலன்னு இருக்கிறப்ப ஜானகி பாட்டி வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. அவங்க சொன்னதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே சிவகாமி வந்து பேசுகிறாங்க, நான் அன்பரசியை தூங்க வச்சிடுறேன், நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா, போய் தூங்குங்க, நாளைக்கு காலையில் வந்து தாலி கட்ட வேணாமா, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சிவகாமி. உடனே எல்லாரும் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து வசந்த் வந்து வராங்க அந்த இடத்துல. என்னடா அப்பையிலேருந்து உனக்கு காணுமே, கௌசல்யாவை அவங்க ஒரு பக்கம் அமுச்சு வச்சுட்டு வராங்க போல இருக்கு அந்த இடத்துல. கௌசல்யா எங்கடா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க நம்ம விஸ்வா. இல்லைடா, அவள் வந்து வீட்டில் ஏதோ ஒரு பொருளை வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாலாம், அதனால தான் வீட்டில் வந்து தங்கியிருக்கா, நாளைக்கு காலையில் வந்துடுவா, அண்ணியெல்லாம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்களே, அம்மா தான்ப்பா அனுப்பிச்சி வச்சாங்கன்னு சொல்லி ஒரு ஃப்ளோவில் வந்து போய் சொல்லிட்டாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம பத்மா. ஆமாப்பா, நான் தான் ஏதோ ஒரு பொருள் வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து கௌசல்யா வந்து அனுப்பிச்சி வச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலையில் வந்துடுவாப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சந்திரசேகர் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரூபாவுக்கு வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்குது. சங்கரோட ஆளுங்க வந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. நம்ம பிளானில் சின்னதாக மாற்றோம். ஒருத்தன் போலீஸில் சொல்லிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தான்ல, அவன் வந்து ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல இருக்கு அவனுக்கு. அதனால் அவன் அந்த இதை மட்டும் நம்ம செய்யலை. சங்கர் வேறு ஏதாவது ஏற்பாடு வந்து பண்ணுவான், அதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை, வழி இல்லை, நீ அங்கேருந்து வந்துடு, ஒரு வாரம் நம்ம எல்லாரும் வேறு இடத்துல போயிட்டு செட்டில் ஆக போகிறோம், அதுக்கப்புறம் தான் திருப்பி இங்கே வரணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து முதல்ல மங்காட்டை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படியா அப்படியா, உண்மையா உண்மையா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மங்கா. இந்த விஷயத்த வந்து சிவகாமிக்கிட்டையும் அவங்க பொண்ணு அனன்யாக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க நம்ம மங்கா. அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். இருப்பினும் வந்து கஸ்தூரி போயிட்டாளா, நம்பவே முடியலையே, அவளை அனுப்பிச்சி வைக்கணும்னா நான் யோசிக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சிவகாமி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அனன்யா ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிச்சுன்னா கல்யாணம் வந்து நடக்காதுல்ல, ஆமாண்டா செல்வம், கல்யாணம் வந்து நின்றோம், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சிவகாமி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மங்கா.
கௌசல்யா கதை என்னாச்சு? அவனா நம்மளாவது வருத்தப்பட்டுட்டு இருக்கோம் கஸ்தூரி இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லி, ஆனால் அவன் மாட்டுங்க அசால்ட்டாக வந்து சொல்லி முடிச்சிடுறான். அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா தான் அங்கே நடந்தது இதெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் அவன் ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம மங்கை வந்து எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. சிவகாமி மட்டும் பேர் எதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரில. அந்த இடத்துல நம்ம சிவகாமிக்கு அப்படியே வந்து உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் அம்மா எப்படி நிற்கிறாங்க? ஆமாம் கஸ்தூரி வந்து இது மாதிரி பண்ணா நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, ஆமாம் பாவம் தானே அவ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பாவம்னு பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமாம் இன்னும் எத்தனை பேரை தான் நம்ம லிஸ்ட்டில் வந்து இருக்காங்கன்னு தெரியவே இல்லையே, ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அப்படி சொல்கிறியாம்மா? ஆமாம் என்ன பண்ணுறது, நமக்கும் என்ன பண்ணணும் எது பண்ணணும் ஒன்றும் தெரியலல்ல. நமக்கு பிரச்சனையை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்மளும் என்ன பண்ண முடியும், நம்ம லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மங்கா. ஒரு பக்கம் சூர்யா வந்து விஸ்வா ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க அன்பரசிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் மாட்டிப்போன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. உடனே வந்து அன்பரசி வந்து கொடுக்கணும் ரூமுக்கு வந்து வராங்க. என்ன அன்பரசி என்ன பார்க்குறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு விஸ்வா வந்து கேட்டோன்னே, நானா உங்களை பார்க்குறதுக்காக வந்தேன், நீங்கள் தான் என்னை பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம அன்பரசி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல விஸ்வா. நீங்கள் என்ன சொல்கிற, நான்லாம் உன்னை கூப்பிடவே இல்லை, இதுதான் உண்மை சத்தியம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, இல்லையே நீங்கள் தான் என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சூர்யா வந்து மாதம் வராங்க. நான் தான் மெசேஜ் பண்ணேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக மெசேஜ் பண்ணீங்க? ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம், ஆனால் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கிறேன்னா என் பக்கம் எதுவுமே வந்து சொல்லவே இல்லையே, கல்யாணம்னு கூட சொல்லலை, கோச்சிக்காதரா கோச்சிக்காதராங்கிற மாதிரி விஸ்வா வந்து ஒரு பக்கம் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் போயிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் பேசிகிட்டு இருப்பீங்கன்னு சொன்னேன்னே, முதல்ல நான் போகிறேன்னு சொல்லி நம்ம அன்பரசி கொடுக்கணும்னு வந்து ரூமுக்கு வெளியே வந்து ஓடுறாங்க. டேய் ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்காடா, பார்த்துக்க விட்டுறா மாட்டேன்ல, நான்லாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ரொம்ப திருப்பி வந்து நம்ம சந்திரசேகருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சந்திரசேகர் வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அம்மாவை கூட்டிட்டு இங்கே மாதிரி வந்தேனா சின்னதாக ஒரு பிரச்சனை, அதனால தான் அம்மா இங்கே அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அம்மாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் எனக்கு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி நான் அம்மாட்ட வந்து பேசியே ஆகணும், ஃபோனை கொடு ஃபோனை கொடுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம அன்பரசியை பற்றி பேசுகிறாங்க. பாத்தியாம்மா இங்கே கஸ்தூரி வந்து அமுச்சு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப ஃபீலிங்காக ஆகி அன்பரசி வந்து அழுவுறா. அவள் அழுவுறான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவளோட உள்ளுணர்வு தான் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கு. இருந்தாலும் பெத்த அம்மா இல்லை அப்படி தான் தோணும். அவளுக்கே தெரியாமல் வந்து எதுக்காக அழுகுறோன்னு தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பக்கம் அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம அன்பரசி அம்மா கிட்ட ஃபோனை கொடு ஃபோனை கொடுன்னு அவள் நல்லா தூங்கிட்டு இருக்கான்னு சொல்ல முடியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. தூங்கினாலும் பரவாயில்லப்பா எழுப்பியாவது ஃபோனை கொடு, நான் அம்மாட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோனை தள்ளி வச்சுட்டு சத்தமே வராமல் கதறி கதறி வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எப்படி இருந்தாலும் வந்து கஸ்தூரி வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.